உள்ளான் பறவை பற்றிய 18 சுவாரசியமான தகவல்கள். 1. உள்ளான் பறவைகளுக்கு மிகவும் கூரான கண் பார்வை உண்டு. இதன் மூலம் சிறிய பூச்சிகள், நண்டு மற்றும் மணலுக்குள் ஒளிந்துள்ள உயிரிகள் போன்று மிகச் சிறிய உணவுகளை கூட எளிதில் காண முடிகிறது. தூரத்தில் உள்ள அச்சுறுத்தல்களையும் விரைவாக கவனிக்க முடிகிறது. 2. சில உள்ளான் வகைகளுக்கு பார்வை கோணம் சுமார் 300 பாகை முதல் 340 பாகை வரை இருக்கலாம். இதனால் பின்பகுதியில் நடக்கும் அச்சங்களையும் பறவை உணர முடிகிறது. 3. பல உள்ளான் வகைகள் அதிகமாக இரவில் அல்லது மங்கலான வெளிச்சத்தில் உணவு தேடும் பழக்கமுடையவை. 4. இவை வண்ணங்களை மட்டும் அல்ல, மணலின் அசைவுகள், அமைதி மற்றும் இயக்க வேறுபாடுகள் போன்ற நுண்ணிய விஷயங்களையும் கண்களால் கவனிக்கின்றன. 5. உள்ளான் பறவை என்பது அது சேர்ந்த இனத்தை பொறுத்து மாறுபடும். சராசரி உடல் அளவு: நீளம் 12 முதல் 24 சென்டிமீட்டர் வரை, எடை 20 முதல் 100 கிராம் வரை, இறக்கை விரிப்பு 26 முதல் 42 சென்டிமீட்டர் வரை. 6. பெரும்பாலான உள்ளான் இனங்களுக்கு நீளமான, நேரான அல்லது சிறிது வளைவான மெல்லிய அலகு இருக்கும். 7. சில உள்ளான் இனங்கள் ஒரு வினாடிக்கு 15 முதல் 20 முறை வரை அந்த அலகை ஓர் இடத்தில் தட்டி உணவை தேடக்கூடியவை. சில இனங்களுக்கு அலகின் முனையில் உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கும். 8. இது மணலுக்குள் உள்ள அழுத்தம், அசைவுகள் போன்றவற்றை உணர்ந்து கண்களால் காணாமலேயே உணவை கண்டுபிடிக்க உதவுகிறது. 9. உள்ளான் பறவைகள் உடல் அளவுக்கேற்ற சிறிய நடுத்தர இறக்கைகள். இதன் மூலம் அவை விரைவாக பறக்கவும் துல்லியமாக வழிமாற்றம் செய்யவும் வல்லவை. 10. பல உள்ளான் இனங்கள் அச்சுறுத்தும்போது அல்லது ஆபத்திலிருந்து ஓடும்போது சிக்சாக் பறக்கும் நடை காட்டும். இதற்கு இறக்கையின் அமைப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. 11. உள்ளான் வகைகள் நீண்ட தூர இடமாற்றங்களை செய்யும் பறவைகள். அவற்றின் இறக்கைகள் சிறந்த திருப்பங்களுடன் தூரம் பறக்க ஏற்றவையாக இருக்கும். 12. இவற்றின் இறக்கை முனை மற்றும் பின்புறம் கிரே, பழுப்பு மற்றும் வெள்ளை கலவைகளில் இருக்கும். 13. உள்ளான் பறவைகளுக்கு பொதுவாக நீளமான கால்கள் இருக்கும். இதனால் அவர்கள் நீர் அல்லது ஈரமான மணல் பகுதிகளில் விரைவாகவும் எளிதாகவும் நடக்க முடியும். 14. பெரும்பாலான உள்ளான் பறவைகளுக்கு விரல்கள் வெவ்வேறு தன்மையுடன் இருக்கும். இந்த கால்கள் பறவையை ஈரமான காடுகள், பனிக்காடுகள் மற்றும் சேறுகளுக்கு ஏற்றவாறு உதவுகின்றன. நிலத்தில் ஓடவும் நீரில் மூழ்காமல் நிற்கவும் சிறந்தவை. 15. கால்கள் பல இனங்களில் மஞ்சள், சிவப்பு, மஞ்சள், சாம்பல் போன்ற வண்ணங்களில் இருக்கும். 16. சில உள்ளான் இனங்கள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணங்கள் செய்து பருவங்கள் மாறும் போது இடமாற்றம் செய்கின்றன. 17. சிறந்த மறைவு திறன் முட்டைகள் மற்றும் உடல் நிறம் சுற்றுப்புற சூழலுடன் ஒத்துப்போய் பாதுகாப்பை அதிகரிக்கின்றது. 18. சில உள்ளான் இனங்கள் பருவமாற்ற காலங்களில் 5000 முதல் 10,000 கிலோமீட்டர் வரை பறக்கின்றன. இது வாழ்நாளில் எண்ணற்ற இடமாற்றங்கள் செய்வதால் வாழ்க்கை முழுவதும் ஒரு பறவை ஏற்ற அளவில் 30,000 கிலோமீட்டர் அல்லது அதற்கு மேல் பயணம் செய்ய வாய்ப்பு உண்டு.